கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக, அதுவும் இந்த தாமோதர மாதத்தில் நாம் அவர் அவருக்கு சப்ஸ்கிரைப் போட்டால் அவரும் நிச்சயம் உங்களுக்கும் அருள் புரிந்து நல்ல அருள் ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஏனென்றால் நான் செய்யும் நான் செய்யும் இந்த சேவை கிருஷ்ணனுக்காகவே. வாருங்கள், இன்றைக்கி என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா மோட்டிவேஷன். இது அனைவருக்கும் ஒரு பிடித்தமான விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய எய்ம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம உடலையும் உ நமது உடலையும் நமது உள்ளத்தையும் கடவுள் வாழும் ஆலயமாக நாம் வச்சுக்கணும். அப்புறம் அடுத்தது பார்த்தோங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தில் உள்ளத்தில் வந்து நம்ம உள்ளத்தில் இருக்கிற கோயிலை வந்து நம்ம அடிக்கடி பகவானை நினைத்து நாம் பூஜை ப பூஜை செய்யணும். நம்ம டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மனசுக்குள்ளே இறைவனை நினச்சி நாம் பூஜை பண்ணணும். இப்படி இப்படி செஞ்சு வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சொர்க்கமாக்கி விட முடியும். நாம் கடவுளின் பிரதிபிம்பமாக மா மாற முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெற அனுதினமும் கூற வேண்டிய மந்திரம் ஒன்று இருக்குது. ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, நம சிவ சூரிய நாராயணாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குரு நாதார் வாழ்க வாழ்க. இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த லட்சியத்தெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் பெறணும், அந்த அப் இந்த லட்சியத்தை பெறத்துக்கு நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். இது முதல் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம சுறுசுறுப்பு. இந்த சுறுசுறுப்புக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்போதுமே யோகா பயிற்சியும் நடைமுறை நடைப்பயிற்சியும் வாக்கிங் செய்ய வேண்டும். அதாவது என்னென்னா, நம்ம மனசில் எப்பொழுதும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுறதுக்கு நம்ம கரெக்டாக செய்யணும். இத்தனை மணிக்கு வாக்கிங் போகணும், இத்தனை மணிக்கு நம்ம யோகா பயிற்சி செய்யணும். அது யார் வந்தாலும் யார் போனாலும் நம்ம வந்து அதை கரெக்டாக செய்யணும். நம்ம சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. நம்ம எப்போ பாருங்கள், டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நிறையா பேர் பாருங்கள் ஃபோனை வச்சுக்கிட்டு வெட்டி பேச்சு நேரம் வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு அதில் நேரத்தை செலவாக்கிக்கிட்டு, அப்புறமேட்டு எப்போ பாருங்கள் வந்து தன்னையே இது ஃபோனில் இன்ஸ்டாகிராமு அது இது லொட்டு லொஸ்க்கு பார்த்துட்டு நேரத்தை வீணாக்குறது. எப்போதும் நம்ம அந்த வெட்டி பேச்சுக்கு பதிலாக ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு நம்மளையே நம்ம தற்சோதனை பண்ணிக்கிட்டே இருந்தால், அப்போ அந்த தற்சோதனை பண்ண முடியாதவங்க பகவானை அட்லீஸ்ட் நினச்சி நம்ம பூஜித்துட்டே வந்தால் நமக்கு வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் வரும். அடுத்தது இந்த இந்த நம்மளை பகவானுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்னென்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு மன்னித்தது. பழிவாங்கும் குணம் உள்ளவர்கள் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள். இவர்கள் செய்யும் இறைபக்தி ஓட்டை பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து முயற்சி செய்வது போலாகும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ எவ்வளவு பழகினாலும் ஒரு சின்ன தவறுக்கு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நூறு நல்லது செய்வோம், ஆனால் ஒன்றே ஒன்று தப்பு செஞ்சிட்டாலும் எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் பால் இருந்தாலும் அவ்வளோ பா பெரிய பாத்திரத்துலேயும் வெள்ளை வெள்ளைன்னு பால் இருக்கும். ஆனால் நமக்கு கருப்பாக ரெண்டு மேலேருந்து ரெண்டு இலையோ ரெண்டு கருப்பு புள்ளியோ விழுந்தால் அந்த கருப்பு புள்ளி தான் தெரியும். அந்த மாதிரி தான் மக்களுக்கும் எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு ஒன்றே ஒன்று நம்ம தவறு செய்தாலும் அதுதான் அவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்கள மன்னிக்க மாட்டாங்க. மூஞ்சியை வந்து அப்படியே எப்போ பார்த்தாலும் ஒரு குரோதமாகவே வச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட குரோதமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு மலத்துக்கு சமம். அவங்க இறைவன் அடியை வந்து அடையவே முடியாது. அதாவது ச வந்து சர்க்குருமார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரையும் பகைத்து கொள்ளாதே, உடனேயே சமாதானமாக பேசிவிடு. பிரத்திரி பிரத்தியாரை பற்றி புறஞ்சொல் பேசக்கூடாது, அன்வான்ட் டாக்கிங் பேசக்கூடாது. மன்னிக்க தெரிந்தவர்களே மகாத்மாவா ஆகிறார்கள், இவர்களிடம் பகவான் குடிக்கொள்கிறார். அதாவது அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள தூய்மை. நம்ம மனசை எப்படி தூய்மையாக வச்சுக்கணும்? முதல்ல நம்ம ஈஸியாக உடலை வந்து சோப்பு போட்டு நாறுது அப்படின்னு சொல்லிட்டு சோப்பை போட்டு தேய்ச்சி குளிச்சிடுறோம். ஆனால் உள்ள தூய்மையை பரிசுத்தமாக செய் செய்யணும் அப்படின்னு சொல் நினைக்கிறவங்க சில பேர் தான். அந்த ஆசை, குரோதம், பயம் என்று மும்மலங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொருடைய உள்ளத்தையும் குழப்பிக்கொண்டே இருக்கிறது. இந்த மூன்றும் வெளியேறினால்தான் உள்ளம் பரிசுத்தமடையும். அதாவது தனது செயல்களையே கண்காணிக்க வேண்டும். அதாவது தற்சோதனை, அகத்தாய்வு, அகத்தவம் பயிற்சி செய்யணும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? பக் அதில் வந்து நம்ம பகவான் பக்கம் திருப்பி மானசீகமாக பூஜையை மேற்கொள்ள வேண்டும். இதனால்தான் இதனால்தான் அந் அந்தக்கரணம் சுத்தியாகும். அந்தக்கரணம்னா உள்ளே இருக்கிற நம்மளுடைய மன தூய்மை வந்து சுத்தமாகும். இப்போ வந்து நம்ம வந்து சும்மா எப்போதும் மேல் போக்காக பேசிட்டு வந்து உட்காந்து படுத்துக்கிட்டு, ஆ நான் எல்லாத்தோடையும் சிறந்தவப்பா, நான் வாழ்க்கையில் எந்த தப்புமே செஞ்சதே இல்லைப்பா அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. தப்பு. நித்தம் நித்தம் எல்லாரும் ஒரு ஒரு தவறுகள் செய்துக்கிட்டு தான் இருப்போம். அது நம்ம மீறி தான் நம்ம செய்வோம். சிலவங்களுக்கு வந்து மனம் அறிஞ்சு செய்வாங்க, சிலவங்க மனசுக்கே அவங்க நம்ம என்ன தப்பு செஞ்சோன்னு தெரியாது. அதனால் அந்த மும்மணங்கள் மும்மலங்களையும் நம்ம அகற்றினோம். அப்படியே நம்மளை மீறி தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமல் புரிந்தும் புரியாமலும் செய்யும்போது நம்ம இறைவன்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுக்கலாம். அதாவது ஆசைப்படுவதால் கற்பனை உலகில் மிதப்பவரும், எதிரியை எப்படி ஒழிப்பது, எதிரியிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைப்பவரும், பயத்தால் துக்கப்படுபவரும் எப்படி தன் உள்ளத்தை தூய்மையாக்க முடியும்? கரெக்டு தானே? எப்போ பார்த்து சிலவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நான்லாம் எந்த தப்புமே பண்ணலப்பா, நீதாப்பா எல்லாத்துட்டையும் வச்சுக்கிட்ட, நீதாப்பா பழகிக்கிட்ட, நான்லாம் வச்சுக்கல. ஆனால் ஃபுல் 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 அவங்களும் வச்சுருந்துருப்பாங்க. அதை அவங்களுக்கு உணர்கிற சக்தியை இறைவன் வந்து கொடுக்கல. இப்போ எனக்கெல்லாம் நான்லாம் ஃபஸ்ட்லேருந்து நினச்சிப்பேன், நம்ம வந்து இவ்வளவும் தவறுகள் செய்திருக்கோம், ஒருத்தவங்களோட பேசி ஒருத்தவங்களோட சேர்ந்து அன்வான்ட் டாக்கிங்லாம் பேசியிருக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கே கடவுள் இறைநிலை சேர சேர நம்மளுக்கே நம்மளுடைய தவறுகளை வந்து நினைக்க வைப்பார் இறைவன். உள்ளத்தில் கோயிலை எழுப்பி முதலில் நூறு முறை, பிறகு அனுதினமும் மந்திரம் கூறி பூஜிப்பதே ஆகும். அதனால தான் மகரிஷி ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, அகத்தவம் அகத்தாய்வு. இந்த டாப்பிக்கை வந்து இதோடு முடிச்சுக்கிறோம், உள்ள தூய்மையோட. அடுத்த அடுத்து வர டாபிக் வந்து அச்சமின்மை, பயமின்மை, புரிதல், தெளிதல், உணர்தலோட அடுத்த டாப்பிக்கை கண்டினியூ பண்ணுறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன்.